நீங்க இதுவரை பார்க்காத ரொம்பவே வித்தியாசமான உயிரினங்கள். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற உயிரினத்தை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 2 ஸ்பிளாஷ் டெட்ரா. இந்த மீன்கள் எப்பவுமே தண்ணிக்கு வெளியில வந்துதான் முட்டை போடுமா. முதல்ல தண்ணிக்கு மேல ஏதாவது இலை இருக்கான்னு தேடிட்டு இலை கிடைச்சோன மேல் டெட்ரா அதோட நீளமான வாலோட உதவியால ஃபீமேல் டெட்ராவை தூக்கிட்டு போய் அந்த இலைகள் மேல 3ல இருந்து 4 நிமிஷம் வரை ஒட்டி இருந்து முட்டைகளை போடுமா. இந்த மாதிரி தண்ணிக்குள்ள போய் போய் வந்து 200ல இருந்து 300 முட்டைகள் வரை விட்டதுக்கு அப்புறம் ஃபீமேல் டெட்ரா ரெஸ்ட் எடுக்க போயிரும். ஆனா மேல் டெட்ராக்கள் வெயில்ல இருந்து முட்டைகளை பாதுகாக்கிறதுக்காக தன்னோட வாளால 3ல இருந்து 5 நாட்கள் வரை கண்டினியூஸா தண்ணிகளை முட்டைகள் மேல தெளிச்சுக்கிட்டே இருக்குமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீட்டுல அம்மா சமைக்கிற சாப்பாடு பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு ஹோட்டல் சாப்பாடு தான் பிடிக்கும்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1 ஆல்பர்ட் ரோஸ். உலகத்துல இருக்க பெரிய பறவைகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பறவைகளோட ரெக்கை கிட்டத்தட்ட 12 அடி வரை இருக்குமா. இதனால இந்த பறவைகளால 4000 கிலோமீட்டர் உயரத்துல கூட ஒரு மாசத்துக்கு நிக்காம பறக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம இந்த பறவைகள் இறந்ததுக்கு அப்புறம் கூட வானத்திலேயே 5ல இருந்து 10 நாட்கள் வரை பறந்துகிட்டே இருக்குமா.